உண்மையான இளவரசர்! அரசர் கிருஷ்ணதேவராயர் அவையை நடத்திக் கொண்டிருந்தார். திடீரென ஒரு வயதான மனிதன் ஐந்து சிறுவர்களை அழைத்து வந்தார். அனைவரும் அவர்களைப் பார்த்தனர். அவர்கள் அனைவரும் புதியவர்கள். ஐந்து சிறுவர்களும் சகோதரர்கள் போல் இருந்தனர். அவர்கள் ஒரே உயரத்தில் ஒரே மாதிரி உடை அணிந்திருந்தனர். நல்ல மனிதரே, நீங்கள் யார்? இந்த சிறுவர்கள் யார்? உங்களுக்கு இந்த அவையில் என்ன வேண்டும்? என்று அரசர் கேட்டார். மன்னா, நானும் இந்த சிறுவர்களும் வேலூரில் இருந்து வருகிறோம். நான் உங்கள் அவையின் அறிவுத்திறன் பற்றிய கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறேன். நான் எனது பிரச்சனைக்கு தீர்வை நாடி வந்துள்ளேன். நீங்கள் தயவு செய்து அவர்களில் யார் வேலூரின் இளவரசர் என்று நீங்கள் கூற முடியுமா? நான் அவர்களின் உள்ளங்கையை படித்து யார் இளவரசர் என்று கூற முடியும் என்று ஜோதிடர் கூறினார். அல்லது நான் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்டால் போதும், அதற்கு அவர்கள் சொல்லும் பதில் இவர்களில் யார் உண்மையான இளவரசர் என்பதை சரியாக கண்டுபிடித்து சொல்லிவிடும் என்று ஓர் அவையாள் கூறினார். இல்லை. நீங்கள் அவர்களை பார்த்து மட்டுமே உங்கள் பதிலை கூற வேண்டும் என்று புதியவர் கூறினார். நல்லது தெனாலிராமன், நீங்கள் இந்த புதிரை தீர்க்க முடியும் என்று நான் நம்புகிறேன் என்று அரசர் அவரை பார்த்து கூறினார். தெனாலிராமன் அரசர் முன் பணிந்து, நான் அதை செய்கிறேன் ஐயா என்றார். அதன் பின் அவர் வெளியே சென்று சில நிமிடத்தில் கையில் கொழுக்கட்டையுடன் வந்தார். அவர் அதை சிறுவர்களிடம் எடுத்துச் சென்று ஒவ்வொருவருக்கும் ஒன்று கொடுத்தார். தெனாலிராமன் தட்டை அவர்களிடம் காட்டியபோது ஒவ்வொரு பையனின் முகத்தையும் கவனமாக பார்த்தார். ஒவ்வொருவரும் ஒரு கொழுக்கட்டையை எடுத்து அவருக்கு நன்றி கூறினர். அதன் பின் அவர் அடுத்த பையனிடம் சென்றார். ஆனால் ஐந்தாவது பையன் தெனாலிராமனையும் கொழுக்கட்டையையும் திரும்ப திரும்ப பார்த்தான். ஆனால் அதை சாப்பிடுவதற்கு எடுக்கவில்லை. தெனாலிராமன் அவனை பார்த்து சிரித்து அவனுடைய கையை பிடித்தார். அவர் அவனை அரசர் முன் அழைத்துச் சென்றார். ஐயா, இவன்தான் வேலூரின் இளவரசன் என்று தெனாலிராமன் உறுதியுடன் அறிவித்தார். அரசர் தெனாலிராமன் கூறியது சரியா என வயதானவரை பார்த்தபோது அவர் சிரித்தார். சரிதான் மன்னா, இவன்தான் வேலூரின் உண்மையான இளவரசன். நான் கேள்விப்பட்ட கதைகள் எல்லாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்றார். நன்றாக செய்தாய் ராமன். ஆனால் இது உனக்கு எப்படி தெரியும் என்று அரசர் கேட்டார். ஐயா, ஒவ்வொரு சிறுவனும் கொழுக்கட்டையை எடுத்து சாப்பிட்டனர். ஆனால் இந்த பையன் செய்யவில்லை.
இளவரசர் மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள்.
அவர்கள் எடுத்துக் கொள்வதில்லை. இரண்டாவதாக, இளவரசர் எப்போதும் பரிமாறப்படுவார்கள். ஆனால் அவர்களுக்கு எப்படி பரிமாறுவது என்று தெரிவதில்லை. அதனால் அவன் உண்மையான இளவரசனாக இருக்க வேண்டும் என்று தெளிவாகியது என்று தெனாலிராமன் விளக்கினார். அரசரும் அவையினரும் சிரித்தனர். வயதான மனிதர் இளம் விருந்தினர்களுடன் விருந்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்.